வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி ஒரு பேண்ட் கட்டிங் பார்க்க போகிறோம். ஆள் வந்து ஷார்ட்டாக இருக்கும்போது ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருப்பாங்க. பட் ஆனால் பேண்ட் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி போடுவாங்க. அப்போது அவங்க இந்த மாதிரியான உடல்வாகு உள்ளவங்க வரும்போது ஃபோர்க்கோட அளவை வந்து ஃபோர்க் அளவையும் சர்க்கிள் அளவையும் வந்து ரொம்ப கவனமாக வந்து பார்க்கணும். பேண்ட்டை எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்து அளவெடுக்கணும். ஸோ அப்போ அதை வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கும்போது தொடையினுடைய லூஸு அதிகமாக வந்து கேட்பாங்க. தேவையை விட ரொம்ப அதிகமாக கேட்குற மாதிரி இருக்கும். 4 இன்ச்சு லூஸு அந்த மாதிரி கேட்கும்போது அந்த எடுத்த சர்க்கிளை விட அதிகமாக எப்படி எக்ஸஸ் ஆகுது. அப்போ தொடையினுடைய லூஸ் அதிகமாகும்போது அது சர்க்கிள் வந்து துடையோட தொடர்புடையது. இந்த பேக் டூம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ரொம்ப சிம்பிளாக அந்த மாதிரியான பேண்டுகள் எப்படி வெட்டுறதுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 35 inch height, 35 height, 3 inch bottom அடிக்கிறதுக்கு. ஃபோர்க்கு வந்து 10 இன்ச்சு, ஹைட்டு 35.5, 35.5 டிவைடட் 2 17.5 ப்ளஸ் 2 இன்ச்சு 19.5. இங்கே ஃபோர்க்கு, இங்கேருந்து சீட்டு டிவைடட் 12 37.5, 3 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. ஃபோர்க்கு ப்ளஸ்ஸு தொடையினுடைய இடம். முட்டியோட மார்க்கு, பாட்டம், தொடலூசி 25.5, 12.75, கால் இன்ச்சு கம்மி பண்ணி 12.5 வச்சுக்கலாம். சீட்டு வந்து 37.5, 9.25 1 பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கேருந்து 3/4 இன்ச்சு. இப்போ ஃபோர்க்கான அளவு இங்கே கிடச்சிரும். 2.25 இன்ச்சு இருக்குது. இந்த 2.25 வந்து ஃபோர்க்காக வச்சுக்கணும். இந்த ஸ்ட்ரைட் எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கேருந்து 12.5, அதை ரெண்டாக சென்டர் பண்ணிக்கோங்க. 6.25 சென்ட்ரு, க்ரீஸ் லைனுடைய இடம் 6.25. 6.25 கரெக்டாக அந்த லைனில் கரெக்டாக வச்சுக்கோங்க.
Bottom 13.5, 3.25 1 point, 6.75, 2.25, 1 inch 1 point, centre இங்கேருந்து 4.25 1 point, 8.75. இந்த சைடு அதே மாதிரி இடுப்பு 32.5, 8 inch 1 point plus 1 inch ஸ்டிச்சிங்க்கு 9 inch 1 point. இந்த சைடு வந்து இந்த கிராஸ் ரொம்ப இல்லாமல் அதை பேலன்ஸ் பண்ணிக்கணும். 9 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே, ஃபோர்க்கு இங்கேருந்து கிராஸ் பண்ணிக்கணும். ஃபோர்க் லைனு இங்கேருந்து இடுப்பு 8 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 9 இன்ச்சு 1 பாயிண்ட் எடுத்தாச்சு. இப்போ இங்கேருந்து இந்த கிராஸ் வந்து ரொம்ப பெண்டு இல்லாத அளவுக்கு இங்கேருந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். இதை இங்கேருந்து எடுத்துடணும். நடுங்கால் சைடு வந்து ரொம்ப பெண்டு இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துடணும். இப்போ சைடில் வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது, கிராஸ் பாக்கெட் வந்து தூக்காது. 1.75 பாக்கெட்டினுடைய அளவு. இங்கேருந்து அரை இன்ச்சு கீழே பெண்டு இங்கேருந்து எடுத்துக்கணும். கீழ் மார்க்கில் வந்து ஒரு நூல் கீழே இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த ஷேப்பை இங்கே எடுத்துட்டோம்னா இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ரிங்கிள்ஸ் இருக்காது. இப்போ பாக்கெட்டினுடைய அளவு இங்கேருந்து 6.75.
ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம். இடுப்பு வந்து 32.5 இன்ச்சு இடுப்பு. மார்க்லேயே கட் பண்ணிடலாம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சுக்கிட்ட வந்து மைனஸ் ஆகிருக்கும். இது அந்த ஷேப்பை சரி பண்ணாமல் இங்கேருந்து இந்த அரை இன்ச்சு நீங்கள் சரி பண்ணாமல் இப்படி இந்த அளவுக்கு வந்து எடுத்து இங்கேருந்து ஷேப்பை கொண்டு போனோம் அப்படின்னா சைடில் வந்து பேண்ட் வந்து நெடுங்கால் சைடில் வந்து சுருக்கி இருக்கிற மாதிரி ஆகும். இதை பேக் கட் பண்ணும்போது பேக்கில் பேலன்ஸ் பண்ணி கட் பண்ணிடணும். அதை இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ பேக் எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃப்ரண்ட்டு இப்படி போட்டுட்டு இந்த துணியோட பேலன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இங்கேருந்து 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து பார்க்கணும். 10.25 1 பாயிண்ட்டு, ஒரு 1/4 இன்ச்சு இப்படி தள்ளிக்கணும். இப்போ சென்ட்ரு கீழேயும் கரெக்டாக இருக்கும். 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு போட்டோன்னா துணியோட அந்த வியூ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ லைனை எல்லாமே எடுத்துடலாம். சீட் லைனுக்கு நேராக சீட் லைன் எடுத்துடணும்.
இங்கே தொடையினுடைய லைனு, ஃபோர்க்கினுடைய லைனு இங்கேருந்து ஸ்டிச்சிங் பிடிக்கக்கூடிய அளவுக்கு வச்சுக்கிட்டு 3/4 இன்ச்சு மேலே தள்ளி ஒரு லைனு. இந்த ஸ்டிச்சிங் லைனை எவ்வளோ பிடிக்கிறோமோ அந்த லைனை இங்கே கரெக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பாட்டத்துலேயும் இடத்த எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே எல்லாமே மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போது க்ரீஸ் லைனுடைய லைனை இங்கேருந்து இதை மேலே எடுத்துக்கணும். இப்போ ஃபோர்க் வந்து இங்கே 2.25 இன்ச்சு, அந்த 2.25 இங்கே வச்சிடணும். இப்போ இங்கேருந்து இடுப்பு 32.5, 8 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ் ஸ்டிச்சிங்க்கு ஒரு இன்ச்சு, 9 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 32.5 இன்ச்சு இடுப்பு, 8 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, தையலுக்கு 1 இன்ச்சு, 9 இன்ச்சு ப்ளஸ் டாட்டுக்கு 1 இன்ச்சு, 10 இன்ச்சு. இப்போ இங்கே இது இடுப்போட இடம். இங்கேருந்து இந்த ஷேப்பு இங்கேருந்து இப்படி கொண்டுக்கணும். இந்த ஃப்ரண்டினுடைய இடம் எங்கே இருக்குங்கிறத கூட இதில் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். இப்போ இங்கே நம்ம ஆல்ரெடி ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ண மாதிரியே இங்கேருந்து இந்த மார்க் இதில் கொண்டு வந்து இணைச்சிடலாம். இப்போது இந்த ஃப்ரண்ட்டினுடைய ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஃப்ரண்ட்டோட ஹைட்டு இங்கேருந்து எடுக்கணும். இந்த ஃப்ரண்ட் ஹைட்டை கரெக்டாக அளந்துக்கணும். 18.75 இருக்குது. இந்த பேக்கில் அதே லைனில் வந்து இந்த 18.75 கரெக்டாக இங்கேருந்து இந்த 18.75 ஃப்ரண்ட்டோட ஹைட்டு என்ன இருக்கோ ஒரு பாயிண்ட் அப்படி கூட்டி வச்சிட்டிங்கன்னா ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த ஹைட்டை ஃப்ரண்ட்டை செக் பண்ணி இந்த சைடில் இங்கே வச்சிடணும். இப்போ சைடோட லென்த்து கிடச்சிருச்சு. இதுக்கு கீழே இங்கே இருக்குது. ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து 25.5 இங்கேருந்து செக் பண்ணிக்கணும். 11 இன்ச்சு ஃப்ரண்ட்டு இருக்குது. இந்த 25.5 இங்கே வச்சுக்கணும். 11 இன்ச்சு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. பேண்ட் வந்து இவங்க தொடையினுடைய லூஸ் வந்து அதிகமாக வந்து கேட்டிருக்காங்க. தொடை வந்து ஃப்ரீயாக 21.5 இன்ச்சு 4 இன்ச்சு லூஸ் கேட்டிருக்காங்க. அதனால் தொடை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இங்கே 1.5, இங்கே 1.25, ஒரு 1.25. லூஸ் வந்து தொடை லூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இந்த கஸ்டமர் வந்து போடுறாங்க. 32.5 இன்ச்சு இடுப்பு, 37.5 சீட்டு, 21.5 இன்ச்சு தொடையினுடைய டைட்டு, 21.5 இன்ச்சு தொடையினுடைய டைட்டு. அவங்க போடக்கூடிய லூஸ் வந்து 25.5 இன்ச்சு, 4 இன்ச்சு லூஸ். இந்த லூஸ் அதிகமாக இருக்கிறதுனால தொடையோட லூஸ் கொஞ்சம் அதிகமாக போடுவார். அப்போது சர்க்கிளினுடைய அளவு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகும். ஆட்டோமேட்டிக்காக தேவையான சர்க்கிள் இங்கே அதிகரிச்சிடும். அப்போது இப்போ சைடில் இங்கேருந்து இந்த முட்டியினுடைய சென்டரில் இருந்து இந்த ஹைட் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். 20.25 இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த லைனுக்கு நேராக இந்த 20.25 இன்ச்சை இங்கே இதுக்கு நேராக வச்சிடணும். அப்போ நம்மளுக்கு இங்கே இடுப்பினுடைய இந்த ஸ்பேஸ் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது அந்த பேண்ட்டுக்கு என்ன தேவையோ அது கிடச்சிரும். இங்கே இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ சீட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்கணும், செக் பண்ணிக்கணும். 37.5, 9.25, 9.25 1 பாயிண்ட்டு. இப்போ 9.25 1 பாயிண்ட்டு, 9.25 1 பாயிண்ட்டு 10 இன்ச்சு இருக்கணும். இப்போ 9.25 பண்ணால் 10.25 இருக்கணும். அப்போது இங்கே வந்து ஒரு 3/4 இன்ச்சியாவது நமக்கு ஜாஸ்தி இருக்கணும் ஃப்ரண்ட்டில். ஆனால் இங்கே கம்மியாக இருக்கும். அப்போது 9.25 1 பாயிண்ட்டு போக நமக்கு இங்கே இருக்கிறது வந்து 1/4 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது, அரை இன்ச்சு கம்மியாக இருக்குது. அப்போ இங்கே 9.25 1 பாயிண்ட்டு, 10.25 1 பாயிண்ட்டு. இப்போ நம்ம 10.25 1 பாயிண்ட் இங்கேருந்து வைப்போம். 1 இன்ச்சு கூட்டி வைப்போம். இங்கே ஸ்டிச்சிங் இடத்துல இருந்தே 1 இன்ச்சு சேர்த்து வைப்போம். ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு ஃப்ரண்ட்டில் ஷார்டேஜான அரை இன்ச்சு இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். அப்போ சீட்டோட லூஸ் வந்து தேவையான லூஸ் கிடச்சிரும். இப்போது இந்த லைனை இங்கே எடுத்துகிட்டு இங்கே இந்த ஷேப்பை லைட்டாக அப்படி பெண்டு கொடுத்து இந்த மார்க் இங்கே பண்ணிக்கலாம். இதையுமே லைட்டாக அந்த ஸ்ட்ரைட் லைனை அப்படி லைட்டாக அந்த பெண்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த ஷேப்பு இங்கேருந்து இந்த மாதிரி கொடுத்துக்கணும். நீங்கள் ஸ்கேல் இருந்ததுன்னா ஸ்கேல் வச்சு கொடுத்துக்கலாம், இல்லைன்னா கையிலே கூட பண்ணிக்கலாம். இந்த ஸ்கேல் வச்சு இப்படி பண்ணிக்கலாம். இங்கே வச்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். கைட்டு மார்க் பண்ணாலும் சரியாக இருக்கும். இப்போது தேவையான அளவு வந்து இந்த சர்க்கிள் என்ன தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். தொடையினுடைய லூஸ் எவ்வளோ எக்ஸஸ் ஆச்சோ அது சர்க்கிளில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எக்ஸஸ் ஆயிரும். இப்போ கட் பாக்கெட்டுக்கு வந்து இந்த பெண்டு ஷேப் கொடுத்ததுனால அது ஈவனாக கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த 3 இன்ச்சு கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக வந்து கட் பாக்கெட்டுக்கான மார்க் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஸ்டிச்சிங்க்கு சைடில் இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு வச்சுக்கோங்க. சின்ன பேண்ட்டுங்கிறதுனால கட் பாக்கெட்டு ஒரு 4.5 inch, 2.25 inch dot centre, 1 inch dot, இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் 1/2 இன்ச்சு. இப்போ தையலுக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு தையலுக்கு வேணுங்க அளவு வச்சுக்கோங்க. கட்டிங் பண்ணக்கூடிய இதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். சைடில் வந்து தையல் வெளியில் மேலே வந்து பேண்ட்டில் வந்து டாப் தையல் போடக்கூடாது. வெளிப்பக்கம் சைடில் வந்து ஓப்பன் மாதிரி பீஸ் வந்து வகுந்து விட்டு ஓப்பன் பண்ணிடணும். அதனால் எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு கட் பண்ணிடுறோம்.
இப்போ பேக்கில் வந்து இந்த பேக் ரேசிங் வந்து உட்காரும்போது பேண்ட்டு கீழே இழுத்துட்டு வர்றது அந்த மாதிரி இருக்காது. ஆள் வந்து ஹைட்டு கம்மி, இந்த பேண்ட்டு உயரம் கம்மியான ஆள், அதனால் வந்து உங்களுக்கு இந்த லென்த் வந்து கம்மியாக இருக்கும். பட் ஆனால் சர்க்கிள் வந்து தொடையினுடைய லூஸ் தேவையை விட அதிகரிக்கும் போது அந்த தொடை லூஸ் எவ்வளோ எக்ஸஸ் ஆகுதோ அது இங்கே சர்க்கிளில் வந்து ஜாஸ்தியாக ஆகணும். இப்போ 26 இன்ச்சு சர்க்கிள் அப்படின்னா இதுக்கு 27 இன்ச்சு வந்துடும், 1 இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக கூடிரும். அதுவே தொடை லூஸ் வந்து கம்மியாச்சு அப்படின்னா இப்போ தேவையான அளவுக்கு ரெடியூஸ் ஆகும்போது தொடை லூஸ் கம்மியாகும்போது சர்க்கிளோட அளவு ஆட்டோமேட்டிக்காக தேவையான கரெக்ட் சர்க்கிளில் வந்து உட்காந்துரும். இப்போது சர்க்கிள் அளவை கரெக்ட் பண்ணி சர்க்கிள் அளவு 26 தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே வந்து சர்க்கிள் அளவை குறைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பேண்ட்டு போடும்போது இந்த தொடை லூஸ் வெளியில் போகாமல் உள்ளே அப்படி கவி பிடிக்கிற மாதிரி வரும். அப்போ இங்கே சுருக்கு சுருக்காக வந்துடும் உள்பக்கம். அந்த இப்போ அந்த இது வராமல் இருக்கணும் அப்படின்னா தொடலூசுக்கு தகுந்தபடி சர்க்கிளினுடைய சுற்றளவும் அதிகமாக இருக்கணும். ஓகே, இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பேண்ட்டு நீட்டாக இருக்கும், பேக்கில் எதுவுமே சுருக்கெல்லாம் இருக்காது, சைடில் தூக்காது பாக்கெட்டு, கிராஸ் பாக்கெட்லாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.